ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree chinan soft silk saree. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி அட்ராக்டிவாக இருக்கும். கலர் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து கட்டிக்கிறதுக்கு வெயிட்லெஸ்ஸாகவும் கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும். இது வித் ப்ளவுஸோட வருது. இந்த ப்ளவுஸ் வந்து டிசைனர் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ இது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இதில் எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதோட மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து ரொம்ப ஃப்ரீ தான். ஏன்னா இது வந்து பார்டரில் வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே டிசைனர் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த சாரியை வந்து நார்மல் வாஷ் பண்ணிட்டு நல்லா காய வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இதுக்கு ஸ்பெஷலாக கேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. சாரி பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக பிளெயினாக தான் இருக்கும். இதோட ப்ளவுஸு தான் அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்கறனால ப்ளவுஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர்லாம் இப்போ அதிகமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க.